ஆனா எங்களுடைய கொஷின் ஃபர்ஸ்ட் வந்துட்டு அஇஅதிமுகவை யாரு வந்துட்டு founder, who is the founder? அப்புறமா அந்த ஃபவுண்டர் ஆன பிறகு அம்மா வந்தாங்க. பட் இன்னைக்கு எல்லாமே தமிழ்நாட்டுல சொல்றாங்க நாங்க அம்மாவால வளர்க்கப்பட்டவங்க, அம்மாவால வளர்க்கப்பட்டவங்கன்னு சொல்லிட்டு. பட் அந்த அம்மாவாலேயே 2 வாட்டி சிஎம் ஆனவங்க இன்னைக்கு எதுக்கு அம்மாவுடைய கொள்கையை ஏத்துக்க மாட்டிருக்காங்க? அம்மாவுடைய கொள்கையிலிருந்து ஏன் மாறுபட்டு ஒருங்கிணைப்பாளரும் துணை ஒருங்கிணைப்பாளரும் எதுக்கு ஏற்படுத்தினாங்க? இதுக்கு எப்ப விடிவு காலம் வரும்? நாங்க இன்னைக்கும் என்ன தெரியுங்களா கேட்டுட்டு இருக்கோம். ஓகே, ஐயாவால என்ன உருவாக்குனாங்களோ, டாக்டர் எம்ஜிஆர் என்ன உருவாக்குனாங்களோ அதை தான் அம்மாவும் ஃபாலோ பண்ணாங்க. அம்மா வந்து கொஞ்சம் மாடிஃபை பண்ணாங்க. மாடிஃபை பண்ணாலும் பொதுச் செயலாளர் என்ற பதவி அம்மாவால நீக்கப்படலை. பட் அம்மாவால சிஎம் ஆனவங்க, அம்மாவால வளர்க்கப்பட்டவங்க, அம்மாவால எம்எல்ஏ ஆனவங்க, அம்மாவால சேர்மன் ஆனவங்க இன்னைக்கு எதுக்கு மாத்தி இருக்காங்க? பட் இது இந்த கட்சி வந்துட்டு அம்மாவாலையும் எம்ஜிஆராலும் வளர்க்கப்பட்ட கட்சியா, இல்லைன்னா இப்ப 2 பேரால இந்த கட்சி பிளவுபட்டு வெளியில போதான்னு எங்களுக்கு தெரியலன்னு. அப்புறமா எதுக்கு இது வந்துட்டு அம்மா கட்சி அம்மா கட்சின்னு ஏன் சொல்லணும்? அவங்க 2 பேரும் வந்துட்டு இது எங்களுடைய கட்சின்னு சொல்லிட்டு ஓட்டு கேட்கலாம் இல்லையா பப்ளிக் கிட்ட? ஹலோ,
சரி, முடிச்சிட்டீங்களா?
ஆச்சுன்னு நான் கேக்குறது என்ன தெரியுங்களா? இது அம்மா கட்சி எம்ஜிஆர் கட்சின்னு சொல்லாம அவங்க 2 பேரும் தனிச்சையா நின்று இது எங்களுடைய கட்சின்னு சொல்லிட்டு ஜனத்துக்கிட்ட ஓட்டு கேட்க முடியுமா?
மறைமலை நகர் சார்.
சொல்லுங்க சத்யநாராயணன்
சார், நீங்க நேற்றுக்கு அந்த உங்களுடைய இதுல வந்து இன்னைக்கோட மீட்டிங்கோட அஜெண்டால வந்து இந்த ஆட்சியினுடைய நிறை குறை, மத்திய அரசினுடைய ஆட்சியினுடைய நிறை குறை, கொரோனாவை அவங்க கையாண்ட விதம், 2021 தேர்தலில் வந்து நம்ம ஆட்சியை பிடிக்கிறதுக்கான செயல்பாடு எப்படி இருக்கும், இந்த 4 சப்ஜெக்டை மட்டும் நீங்க இன்னைக்கு அஜெண்டால வச்சிருந்தீங்க. அதைப்படி பாத்தீங்கன்னா 2021 ஆட்சி பிடிக்கிறதுக்கு நம்ம வந்து ரொம்ப தொலைவு கஷ்டப்பட வேண்டியது இருக்குன்றது என்னுடைய கருத்து. ஏன்னா இந்த கடந்த இந்த 2.5 ஆண்டு காலமான அம்மாவின் ஆட்சின்னு சொல்லியிருக்கிற அவங்களால அந்த உண்மையான அம்மாவின் ஆட்சியும் கொடுக்க முடியல, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியும் கொடுக்கல. மக்களுக்கு வந்து ஒரு வெறுப்பையும் கோபத்தையும் உண்டாக்குற மாதிரியான ஆட்சியை தான் இந்த ஆட்சி இந்த 2.5 ஆண்டு காலில் வந்து நடந்திருக்கிறதா என்ன மாதிரி பொதுமக்களுடைய கருத்து, கட்சி தொண்டர்களுடைய கருத்தா இருக்கு. அதனால இந்த 2021 நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருக்கணும்னு சொல்லி சொன்னா, திரும்ப வரணும்னு சொல்லி சொன்னா நம்ம மிக ரொம்ப ரொம்ப கஷ்டப்படணும். அதுக்கு தலைமையில வந்து மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கணும். மக்களும் தொண்டர்களும் ஏற்றுக்கொள்ளக்கூட ஒரு தலைமை வரணும். வந்தாதான் நம்ம 2021 இந்த ஆட்சியை பிடிக்க முடியுன்றது என்னுடைய தொண்டர்களுடைய.
கருத்தா இருக்கு வச்சுக்கிறேன் ஒண்ணு. ரெண்டாவது, இந்த மத்திய மாநில அரசினுடைய செயல்பாடுகள் அப்படின்றத பத்தி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, மத்திய அரசு இந்த கொரோனா விஷயத்திலேயோ இல்ல மற்ற பொது தமிழ்நாட்டு நலன் சார்ந்த எந்த விஷயத்திலேயோ தமிழக மக்களுக்கு எந்த விதத்திலையும் வந்து நன்மை பயக்கிற மாதிரியான ஒரு திட்டங்களும் செயல்படுத்தவே இல்லை. அதுக்கு ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒரு மாசத்துக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு முன்னாடி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் 20 லட்சம் கோடி வந்து நாங்க இருக்கோம் இந்த பொருளாதாரத்திலிருந்து மீள்றதுக்கு, சிறு குறு தொழில்களுக்கு மட்டும் 3000 கோடியோ சம்திங் ஏதோ வந்து ஒதுக்கி இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி தகவல் சொல்லியிருந்தாங்க. நான் வந்து ஒரு சிறு தொழில் இண்டஸ்ட்ரீஸ் நடத்துறவன். என்னுடைய பேங்க்ல போயிட்டு நான் பேங்க் மேனேஜரோட கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து ஏதாவது மெசேஜ் வந்திருக்கா, உங்களுக்கு சர்க்குலேஷன் ஏதாவது இருக்கா உங்களுடைய ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்ல இருந்து அப்படின்னு கேட்கும்போது எங்களுக்கு இது வரைக்கும் எந்த விதமான தகவலும் வரல, எப்படி வந்து இதை கொடுக்க போறாங்க எப்படின்ற மாதிரியான தகவலே இல்லைன்னு சொல்லிட்டுன்னு இது வரைக்கும் இப்பத்தி வரைக்கும் அட் பிரசன்ட் வரைக்கும் இதான் சுச்சுவேஷனா இருக்குது. ஸோ ஒரு மாசமா அந்த அம்மா சொல்லி முடிஞ்சும் இது வரைக்கும் எந்த விதமான ஒரு ஃபர்தர் இம்ப்ரூவ்மெண்ட்டும் அந்த துறையில இருந்து இல்லைன்றது வரைக்கும் இது வரைக்கும் தெரியுது. ஸோ இதுதான் இந்த மத்திய அரசுடைய செயல்பாடு, மக்கள் மீது அக்கறை, மக்கள் இந்த கொரோனாவினுடைய பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து மீள்றதுக்கு மத்திய அரசு எடுத்துக்கிற நடவடிக்கையா நான் நினைக்கிறேன். ஸோ இதுதான் மத்திய அரசுடைய செயல்பாடு. மாநில அரசுடைய செயல்பாடுன்னு எடுத்தீங்கன்னா மத்திய அரசை மட்டும் சார்ந்தே இருக்கிறாங்க. பொருளாதாரத்துல இவங்க வந்து பைனான்ஸ் பொசிஷன்ல வந்து ரொம்ப ரொம்ப வீக்கா இருக்கிறாங்க. மத்திய அரசு இதுல 1000 கோடி கொடுக்குமா, அதுல 500 கோடி கொடுக்குமா, இதுல 800 கோடி கொடுக்குமா, எதுல காசு கொடுத்தா நம்ம இந்த நாளை ஓட்டலான்ற நிலைமைக்கு அவங்க பள்ளி தேடுறாங்களே தவிர மக்களுடைய நலன் சார்ந்து எதையும் செய்யலன்றது ஒரு கருத்தா இருக்குது. இன்னொரு தகவல், தாலிக்கு தங்கம் திட்டம் வந்து அம்மா கொண்டு வந்த திட்டம் மிக சிறப்பாக அம்மா இருக்கிற வரை செயல்பட்ட ஒரு திட்டம். இப்ப கடந்த 1.5 ஆண்டு காலமாக 2 ஆண்டு காலமாக அந்த கல்யாணம் பண்ண அந்த பெண்ணுக்கு வந்து திருமண உதவி திட்டம் கிடைக்கலன்றது மிகப்பெரிய குறைபாடா தமிழகம் முழுவதும் வந்து சொல்லப்படுகிறது. இந்த நிலை நீடித்தால் நாம் 2021 தேர்தலை நம்ம எப்படி வெற்றி பெற முடியும்ன்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்குது. இதுதான் ஐயா. இது தவிர்த்துட்டு கொரோனா தவிர்த்து இது மத்திய மாநில அரசுடைய கொரோனா எல்லாம் சேர்ந்து அதுல அடங்கிடுது. மத்திய இந்த 2021 ஆட்சி பிடிக்கிற விஷயமும் இதுலயே அடங்கிடுதுன்னு நான் நினைக்கிறேன். இதை தவிர்த்துட்டு வேற எதுவும் தகவல் சொல்றதுக்கு இல்லை. மேற்கொண்டு நீங்க தான் இதுக்கு மீள்றதுக்கு வழியும் இதுக்கான வாய்ப்பும் நீங்க தான் கண்டுபிடிக்கணும். இதுக்கான இதை நீங்க தான் செய்யணும் ஐயா. நன்றி, வணக்கம்.
ஹலோ ஹலோ அண்ணா, நான் டாக்டர் பேசுறேன்.
அடுத்து யாரு? சொல்லுங்க.
அண்ணா, இப்ப கொரோனா பத்தி எல்லாரும் பேசுனாங்க. நாங்க ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறோம். நம்மள சுத்தி அண்டை மாநிலமாக தெலுங்கானா இருக்கு, ஆந்திர பிரதேசம் இருக்கு, கர்நாடகா இருக்கு. மகாராஷ்டிரால வந்துட்டு இன்னைக்கு வந்து இந்தியா பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிரா ஹை ரேட்ல இருக்கு. மகாராஷ்டிராக்கு பக்கத்துல இருக்கிற ஸ்டேட் எதுன்னு பார்த்தோம்னாக்கா கர்நாடகா தான் பார்டர். அப்படிப்பட்ட கர்நாடகாவிலேயே இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் பெரிய ஐடி இண்டஸ்ட்ரியில இருந்து எல்லாமே கர்நாடகால இருக்குது. கர்நாடகா அரசாங்கம் எடுத்த முடிவால இங்க வந்துட்டு இப்பதான் வந்துட்டு 3000 தொட்டுட்டு இருக்கு.
அதே தமிழ்நாட்டுல வந்துட்டு இன்னைக்கு 25,000 தாண்டி போயிட்டு இருக்கு. எதனால தாண்டி போயிட்டு இருக்குனாக்கா, தமிழ்நாட்டுல இருக்கிற அரசாங்கம் கரெக்டா செயல்படல. ஏன் தெரியுங்களா? நான் பெரியவன் நீ சின்னவன், நீ பெரியவன் நான் சின்னவன், இந்த போட்டியிலேயே வந்துட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற மக்களை வஞ்சிக்கப்படுறாங்க. நீங்க ஸ்டாலின் வந்துட்டு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாரு, அந்த கோவிட்-19 கிட்டு வாங்குறதுல முறைகேடு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதனுடைய காப்பி இது வரைக்கும் யாருக்குமே கிடைக்கல. ஏங்க, பக்கத்துல இருக்கிற ஸ்டேட்டுக்காரன் வந்துட்டு 300 ரூபாய்க்கு வாங்கிட்டு நீ வந்துட்டு 460 ரூபாய்க்கு நீ எப்படி வாங்கின? அதே மாதிரி டாடா குடும்பத்தார் வந்துட்டு 66,000 கிட்டு கொடுத்துருக்காங்க. அது என்ன பண்ணீங்க? யாருக்கு டெஸ்ட் பண்ணீங்க? இன்னைக்கு வந்துட்டு எல்லா இதே மகாராஷ்டிரா ஆகட்டும் டெல்லி ஆகட்டும், எந்த தலைமைச் செயலகத்துல வந்துட்டு எந்த எம்ப்ளாய்க்கும் கொரோனா வந்ததும் கிடையாது. அதே மாதிரி தமிழ்நாட்டுல ஒரு தலைமைச் செயலகத்துல இருக்கிறவங்களுக்கே வந்துட்டு பாதுகாப்பு இல்லாத பொழுது அங்கேயே 50 பேர் கொரோனா வந்திருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அப்பனா தமிழ்நாட்டுடைய மக்களுடைய கதி என்ன? தமிழ்நாட்டு மக்களை என்னவா பாக்குறீங்க? இதுக்கு தமிழக அரசுல இருந்து என்ன விளக்கம் கொடுப்பாங்க? ஆஸ் டாக்டரா நான் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கேன்.
சரிங்க டாக்டர், பேசுவோம். வாசு வணக்கம்.
சார், நான் தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் சட்டமன்ற தொகுதியிலிருந்து பேசுறேன் சார்.
சொல்லுங்க சுரேஷ்.
சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சொல்லுங்க.
உங்களுடைய ஒரு ரசிகன்னு சொல்லலாம். உங்களுடைய பேச்சு திறமைக்காக வேண்டி உங்களுக்கு நான் ரொம்பவும் ஒரு ஃபேன். அதனால வந்து சார் மேக்சிமம் வந்து சார் நம்ம தேனி டிஸ்ட்ரிக்ட் பத்தி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து துணை முதல்வரோட தொகுதி. ஆனா இங்க வந்து எல்லாமே வந்து கரெக்டா நடக்குதான்னு எனக்கே தெரியல சார். எல்லாத்துலயுமே வந்து ரொம்ப ஊழல். அம்மா இருக்கிற வரை தெரியல. அம்மா போன பிறகு, அம்மா இருக்கும்போது போய் தேனி தொகுதியில வந்து எல்லா ஒரு வேலை வாய்ப்பு, அரசு வேலை வாய்ப்பாளராக இருக்கட்டும் தனியாராக இருக்கட்டும், எல்லாமே வந்து பணம்ன்றது வந்து ஒரு அளவுக்கு மறைமுகமா இருந்துச்சு. இப்பெல்லாம் ரொம்ப பப்ளிக்கா இருக்கு சார். எங்க போல படிச்சவங்க, அதுவும் கட்சியின் அடிப்படை தொண்டர்கள். ஜெயலலிதா அம்மா வந்து முத முதல்ல போடி சட்டமன்ற தொகுதியில நிற்கும் போது நான் வந்து அப்பதான் மூணாவது படிக்கிறேன். அப்பெல்லாம் ஒட்டி எல்லா வேலையும் பார்த்தேன் சார். அந்த காலத்துல இருந்து கட்சிக்காக வேண்டி ரொம்ப உழைச்சோம். கட்சி நல்லா இருக்கட்டும். இன்னைக்கும் ஒரு காலேஜ் ஸ்டேஜ் ஒரு வேலை பார்க்குற கூட நம்ம கட்சியை பத்தி யாரும் தாழ்வா பேசினா கூட அவங்க கூட வந்து சண்டை போடுறோம், போராட்டம் பண்றோம், கட்சி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா பட் வந்து இதெல்லாம் முடியுமா, தேனி மாவட்டம் மாறுமான்னு எங்களுக்கு தெரியல சார்.
வணக்கம் வணக்கம்.
ஆனா எல்லாரும் சொல்ற மாதிரி இந்த கொரோனாவுல ரொம்ப மக்கள் பயங்கரமா கஷ்டப்படுறாங்க. இந்திய நம்மன்னு இல்ல, என்னையும் சேர்த்தா சொல்லுவேன் நானு. தொடர்ந்து வந்து ஊரடங்கு போட்டு யாருக்கு வந்து இந்த பொருளாதாரம் ரொம்ப பயங்கர கஷ்டமா இருக்குது. இது வந்து ரொம்ப முக்கிய காரணம். அது ரெண்டாவது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு சொல்லி எதுவும் செஞ்ச மாதிரி தெரியல. அதனால மக்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் மேல கொஞ்சம் ரொம்ப ஒரு கஷ்டமா தான் இருக்கிறாங்க, வருத்தமா தான் இருக்காங்க. எதுவும் செய்ய மாட்டாங்க, ஒரு பேச்சளவுல பேசுறாங்க கொள்றாங்க, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்கன்னு. அதே சமயத்துல சென்னையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு ராயபுரத்துல 3070 வந்துடுச்சுங்க. கொரோனா பாதிப்பு வந்து ராயபுரத்துல 3070. அப்புறம் கோடம்பாக்கத்துல வந்து 1921. இங்க திருவிக்கா நகர் மண்டலத்துல நான் இருக்கிற மண்டலத்துல வந்து 1721. இவ்வளவு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. இதுக்கான முயற்சி வந்து இந்த கவர்மெண்ட்டும் செய்யறாங்களா இல்லையான்னு தெரியல. இருக்க இருக்க இன்க்ரீஸ் தான் ஆகுது. அதனால வந்து மக்கள் மத்தியில ஒரு பீதியும் என்னமோ பழுப்பு பண்ணணும்னு சொல்லி எல்லாம் வெளியே போயின்னு வந்துட்டு இருக்கோம். அவங்கவுங்க பழுப்புக்காக வெளியே போயிட்டு இருக்கோம். இதற்கு என்னதான் வழி, மாற்று வழி என்னன்னு தெரியலங்க. அதுக்கான முயற்சி நீங்க கொஞ்சம் எடுங்க. அவங்க கிட்ட மனு அனுப்புறதோ அதுக்கு உண்டான நீங்க எப்படி நீங்க செய்ய முடியுமோ அது கொஞ்சம் செஞ்சீங்கன்னாக்கா இந்த நேரத்துல வந்து உங்களுடைய சேவை வந்து நல்லா பாராட்டப்படுங்க உண்மையிலேயே. ரெண்டாவது உங்களுக்கு எடுக்கிற முயற்சி ரொம்ப அருமையா போயிட்டு இருக்கு. இப்ப இந்த வீடியோ கான்ஃபரன்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது, நல்லா போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல இந்த முடியல எடுத்தீங்கன்னாக்கா உங்களுடைய இன்னும் இன்னும் ரீச் ஆகும். ரெண்டாவது வந்து Facebookல எல்லாம் வந்துடுறேன் நான், உங்களுக்கு கனெக்ஷன் பார்த்தேன், அதுல வந்துடுறேன் நான். அவ்வளவுதாங்க, இதுதாங்க நடக்குது. இப்ப கேக்குதுங்களா?
கேக்குது கேக்குது. முடிச்சு.
முடிச்சுட்டுங்க. அடுத்தது பேச வாய்ப்பு தரேங்க.
சரி. சரி. அடுத்து யார் பேசுறீங்க?
சார் வணக்கம்.
Hello sir, Satish
சொல்லுங்க Satish.
sir, good evening sir.
Good evening. சொல்லுங்க சதீஷ்.
Sir, first நான் என்ன பேசுகிறேன்னா, இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கிற பீப்புள்ஸுக்கு மேக்ஸிமம் பீப்புள் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கிற ஒரு நம்பிக்கையே இல்லை சார். ஃபர்ஸ்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு அமௌண்ட்டை வந்துட்டு சொல்கிறாங்க, இந்த இந்த அமௌண்ட் கொரோனாக்கு நாங்கள் வந்து எடுத்து வச்சிருக்கோம் அப்படின்ட்டு. ஆனால் அந்த முழுமையான அமௌண்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ப்ராப்பர் பப்ளிக்கு போய் ரீச் ஆகுதுன்னு பார்த்தா அதோட லெவல் பார்த்தீங்கன்னா 0% இருக்கு. நம்ம ப்ராப்பர் பப்ளிக் ரீச் ஆகுது. ஸ்டேட் கவர்மெண்ட் என்னென்ன விஷயங்கள் எடுக்கிறாங்களோ அது மட்டும் தான் நம்ம ப்ராப்பர் பப்ளிக்கு வருது. அதே மாதிரி டெய்லி நியூஸ்ல எல்லா நியூஸ்ல என்ன பண்றாங்கன்னா, அதிமுக நிர்வாகிகள் பொதுமக்கள் இந்தந்த உதவிகள் செஞ்சாங்க, நிதி உதவிகள் செஞ்சாங்க அப்படின்றாங்க. உணவு மட்டும் கொடுத்துட்டோம்னா அந்த பொதுமக்கள் வந்து மனசை நிறைவடைஞ்ச மாட்டுறாங்க. தன்னோட தொழிலுக்கு எப்ப போகலாம், தன்னோட குடும்பத்தை தன் மூலமா எப்ப வந்துட்டு மேல் எடுத்து கொண்டு போகலாம்னு மக்கள் யோசிக்கிறாங்க. இந்த அதிமுக நிர்வாகிகள் கொடுக்குற அந்த நிதி நிவாரணப் பொருள் இது பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தோன்னா ஒரு வாரம் வரைக்கும் அந்த பொதுமக்களுக்கு தேவைப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அந்த நிர்வாகிகள் வேற வேற இடத்துக்கு போயிடுறாங்க. ஒரு வாரம் கழிச்சு இந்த மக்கள் வந்து அந்த ஒரு வாரம் கழிச்சு என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போதுதான் தங்களுக்கு உண்டான வேலைகள் செய்யலாம்ன்ற இடத்துக்கு போகும்போது அங்க வேலை இல்லை. ஸோ இந்த மக்கள் என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க. இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு அல்லது முடிவு ஏதாவது கிடைச்சிச்சுன்னா அந்த தினக்கூலி வேலையாளர்கள் வந்துட்டு ஒரு நிம்மதி அடைவாங்க. அதே மாதிரி இப்போ கல்வித்துறை ஆஸ் யூஷுவல் நம்ம கவர்மெண்ட் எஜுகேஷன் மினிஸ்டர் சொன்ன மாதிரி ஸ்கூல்ஸ் வந்து ஆன்லைன் கிளாஸஸ் எடுக்கணும்னு ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சு என்னோட சர்வீஸ்ல எல்லா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல பர்சனலாக ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இன்ஃபார்ம் பண்ணி ஆன்லைன் கிளாஸ்க்கு வச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டையும் ப்ரூஃப் இருக்கு. இதை நம்ம ரெஃபர் பண்ணோம்னா இது ஒரு பெரிய இஷ்யூ ஆகலாம். ஆனால் எந்த ஸ்டூடெண்ட்ஸும் தைரியமாக வெளியே வந்து இது மாதிரி கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க கிளாஸ் எடுக்கக்கூடாதுன்ட்டு, பட் நீங்கள் எடுக்கிறீங்க, எந்த ஸ்டூடெண்ட்ஸும் தைரியம் வந்து கவர்மெண்ட்டையோ ப்ரெஸ்ஸையோ வந்து இன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. இன்ஃபார்ம் பண்ணால் நமக்கு ஏதோ பிரச்சனை வந்துருக்குமான்ட்டு ஸ்டூடெண்ட்ஸ் பயப்படுறாங்க.
இதுக்கு வந்துட்டு ஆஸ் நான் ஒரு ஸ்டூடெண்ட்டாக, நான் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் சார். இப்போ என்னோட காலேஜ்லேருந்து அதே மாதிரி ஒர்க் அவுட் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இப்போ நான் வந்துட்டு என்னால் இப்போ வேலைக்கும் போக முடியல. ஸோ வீட்டில் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் ரொம்ப கம்மி. இப்போ நான் வந்து ஸ்கூல் காலேஜஸில் அந்த என்னோட ஒர்க்கை கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்களா, என்னோட ஸ்டடீஸை கான்சென்ட்ரேட் பண்ணுவேனா? இதுக்கு ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும் சார். Thank you sir.
அதாவது இங்க பேசினவங்க சொன்னது போல அதிமுக என்பது வந்து புரட்சி தலைவரால் ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம். அவருடைய பெயர் இன்றைக்கு வந்து புறக்கணிக்கப்படுறது வந்து எல்லாருக்குமே வந்து மிக ஒரு வருத்தத்தை தரக்கூடிய செயலாக இருக்கிறது. அதே போல இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளரை, தலைவரை, முதலமைச்சர் வேட்பாளரை அடிமட்ட தொண்டர்கள் தான் முடிவு செய்யணும், தேர்ந்தெடுக்கணுங்கிற அந்த கொள்கை வந்து புரட்சி தலைவரால உருவாக்கப்பட்டது. இந்த கட்சியினுடைய விதிகள் எழுதப்பட்ட பொழுது ஒரு குழு அமைச்சிருந்தாங்க. அந்த குழு விதிகளை கொண்டு வந்து கொடுத்த பொழுது புரட்சி தலைவர் அவரோட கைப்பட எழுதுற ஒரே விதி இதுதான், அடிப்படை உறுப்பினர்கள் எல்லோரும் சேர்ந்துதான் இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறது. அந்த விதிகளை வந்து இவர்கள் ஒரு பாரதிய ஜனதா கட்சி மற்றவர்களது வழிகாட்டுதல் பேர்ல மாற்றியது, அந்த விதியை திருத்தியது தான் எனக்கு வந்து ஒரு ஏற்புடையதாக இல்லை. அதனாலதான் அந்த வழக்கு வந்து நான் வந்து தேர்தல் ஆணையத்திலேயே அதை ஆட்சேபித்து நான் வழக்கு தொடுத்திருந்தேன். அந்த வழக்கு இப்ப டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இருக்குது. நிச்சயமா வந்து புரட்சி தலைவரது ஆன்மா வந்து நம்மளுக்கு, அம்மாவுடைய ஆன்மா, புரட்சி தலைவரது ஆன்மா நமக்கு வழிகாட்டி அதுல வந்து நம்மளை வெற்றி அடைய வைக்கும். ஒரு இது மாதிரியான அரசியல் இயக்கங்கள்ல வரக்கூடிய அந்த நிகழ்வுகள் வந்து வெறுமனே சட்ட போராட்டத்துல மட்டுமே முடிவுக்கு வந்துடாது. அந்த அடிப்படை தொண்டர்கள் எல்லோருமே வந்து அதை ஊக்குவிச்சு அதற்கு ஆதரவு கொடுத்து களமிறங்கி போராடுகிற பொழுதுதான் அதை நீதிமன்றங்களும் தேர்தல் ஆணையமும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து வரும். அதே போல இங்க பேசினவங்க எல்லாருமே சொன்னாங்க, அதாவது இந்த கொரோனா சமயத்துல வந்து ஒரு அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள்ல நிறைய குறைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எலக்ட்ரிசிட்டி போர்டுல கூட அந்த பில்லு மிக அதிகமா வருது அப்படின்னு சொல்லி நீ கூட எனக்கு காலையில ஒரு அம்மா சென்னையில இருந்தோ வேற இடத்துல இருந்து பேசினாங்க. அதாவது அவர்கள் எதிர்பார்த்த போன மாசத்து பில்லு விட ரொம்ப அதிகமா வந்திருக்குதுன்னு சொன்னாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் சுய உதவி குழு அதுல வந்து 4 மாசம் பணம் தவணை கட்ட வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா உடனடியா தடாலடியா அவங்கவுங்க வீட்டுல போய் மிரட்டி அந்த பணத்தை உடனே கட்ட சொல்லி சொல்றாங்க. அது எங்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்குதுன்னு கூட நிறைய இடத்துல வந்து சொன்னாங்க. பொதுவாகவே இந்த அரசாங்கத்தை நான் வந்து இந்த கொரோனா வந்த பொழுதே நான் சொன்னேன், இதுக்கு முன்னாடி இந்த கொரோனா விஷயத்திற்கு முன்பாக ஏதேனும் தவறுகள் இருந்திருந்தா கூட அது மக்கள் மனதில் பெருசா பாதிச்சிருக்காது. ஆனா இந்த நேரத்துல நடைபெறக்கூடிய அந்த விஷயங்களை நம்ம நல்ல முறையில கையாண்டோம்னா கட்சிக்கும் ஆட்சிக்கும் ஒரு நல்ல பெயர் வரும். எந்த அடிப்படையில் இதை சொல்றோம்னா, நீங்க வந்து வாஜ்பாய் அமைச்சரவையில வந்து ஜார்ஜ் பெர்னாண்டஸ் சொல்லிட்டு ஒரு மத்திய அமைச்சர் இருந்தார். அப்ப பார்த்தீங்கன்னா அந்த கார்கில் வார்ல ஒரு அந்த சவப்பெட்டி ஊழல் அப்படின்னு சொல்லி ஒரு ஊழல் வந்து வெளிவந்தது. அதுதான் அன்றைக்கு 10 வருஷம் 2004ல இருந்து 2014 வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வருவதற்கு அந்த பாரதிய ஜனதா கட்சி அந்த வாஜ்பாய் அரசாங்கத்துல ஜார்ஜ் பெர்னாண்டஸனுடைய அந்த சவப்பெட்டி ஊழல் தான் நின்னுது. அதே போல 96ல பார்த்தீங்கன்னா செல்வ கணபதினு ஒரு அமைச்சர் அம்மா அமைச்சரவையில வந்து இருந்தாரு. அவர் வந்து அந்த சுடுகாட்டு கூரை ஊழல் வழக்கு அப்படின்னு ஒரு வழக்கு, அவர் அதற்கப்புறம் திமுகவுக்கு போய் அந்த அதுல அவர் அந்த வழக்கில் கூட தண்டனை எல்லாம் பெற்றிருந்தாரு. சோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து மக்கள் மனதுல இது மாதிரி துயர சம்பவங்கள் நிகழ்கிற பொழுது ஒரு ஒரு பேர் அழிவுகள், பேர் இடர்வுகள், ஒரு தொற்று நோய், மக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகிற நேரத்துல இவர்கள் அதை வந்து அதை ஒரு பணம் திரட்டுவதற்கு உரிய ஒரு வழியா வகையா வச்சுக்கிட்டாங்கன்னா மக்கள் வந்து அதை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதே போல கிராமங்கள்ல அங்க இருக்கிற கட்சி அடிப்படை உறுப்பினர்களுக்கு எதற்காக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அடிப்படை தொண்டன் தான் இந்த கட்சியில தலைவரை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி வச்சாருன்னா அவர்களுக்கு தான் அந்தந்த ஊர்கள்ல இருக்கிற கள நிலவரங்கள் தெரியும். இப்ப கூட ஒருவர் பேசுற பொழுது அவர் செந்தமிழன் நினைக்கிறார், அந்த விவசாய அந்த நெசவாளர்களது பிரச்சனையை பத்தி சொன்னாரு. எல்லாம் அதாவது இதுல வந்து இந்த கொரோனா இந்த நோய் தொற்றுல கடந்த ஒரு 3 மாதங்களாக பாதிப்பு இல்லாதவர்களே கிடையாது. எல்லாரும் ஏதாவது ஒரு வகையில ஒரு கடுமையான அளவுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்ப கூட அவர் குவைத்திலிருந்து எங்களுக்கு இங்க வர்றதுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் வந்து அனுமதி தரல அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இது போல பல பிரச்சனைகள் வந்து பல பேர் பல இடத்துல வந்து பாதிக்கப்படுறாங்க. இப்ப நம்ம இது போல ஒரு கலந்துரையாடல்கள், ஒரு கட்சியில எல்லார்ட்டையும் கருத்து கேட்கிறது, இது செய்யறதுனுடைய நோக்கம் என்னன்னா, அரசாங்கம் என்பது வேற, அதிமுக கட்சி என்பது வந்து வேறு. அரசாங்கம் அப்படிங்கிறத நிர்ணயிப்பதற்கு 125 எம்எல்ஏ இருந்தாங்கன்னா போதும். அப்போ உங்களுக்கு தெரியும், அதாவது மதுகோடான்னு சொல்லிட்டு ஒரு அமைச்சர் இருந்தார், முதலமைச்சராக இருந்தார் ஜார்க்கண்ட்ல. அவர் ஒரே ஒரு எம்எல்ஏ தான், சுயேட்சை எம்எல்ஏ. அவர் மட்டுமே முதலமைச்சராக 5 வருஷம் இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு ஊழல் வழக்குல தண்டிக்கப்பட்டு இன்றைக்கு அவர் வந்து சிறையில் இருக்கிறார். அதனால அந்த எம்எல்ஏக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் கிடையாது. நம்மளுடைய நோக்கம் என்பது வந்து அரசாங்கத்துல நம்ம வந்து அதை வந்து கட்டுப்படுத்த முடியாது. அது அங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் நினைச்சா மட்டும்தான் அரசாங்கத்துல மாற்றத்தை கொண்டு வர முடியும். ஆனால் கட்சியை பொறுத்த வரைக்கும் அடிப்படை உறுப்பினர்கள், அடிப்பட்ட தொண்டர்கள் இந்த இயக்கத்தை தாங்கி பிடிக்கிற தூண்களாக கிளை கழகங்கள்ல, கிராமங்கள்ல, அந்தந்த பகுதிகளில் பணியாற்றக்கூடியவர்கள் நினைத்தால் அந்த மாற்றத்தை வந்து நம்ம வந்து கொண்டு வரலாம். அப்ப அரசாங்கத்தின் மீது இருக்கிற குற்றச்சாட்டுகள் கட்சியை பாதிக்க கூடாது. அப்ப நல்லவர்கள், வலிமையானவர்கள், அந்தந்த பகுதியில வந்து மக்கள் செல்வாக்கு பெற்றிருக்கிறவங்க இந்த கட்சியை காப்பாற்றுவதற்கு முன் வரணும். இன்னும் சொல்ல போனா, நீங்க நேற்று கூட நான் எல்லா அந்த குரூப்புகள்லையும் நான் போட்டிருந்தேன். லயோலா காலேஜில் வந்து ஒரு BA இறுதி ஆண்டு படிக்கிற ஒரு தம்பி எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தார். இது மாதிரி வந்து அவருடைய தாத்தா வந்து புரட்சி தலைவர் காலத்துல ஒன்றிய தலைவராக இருந்திருக்கிறாரு, ஒன்றிய செயலாளராக இருந்திருக்காரு. 97வது வருஷம் வரைக்கும் அவர் அந்த இதுல திருச்சியில மாவட்ட துணை செயலாளராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்மோடு இணைந்து ஒரு ஆர்வமாக பயணிக்கிற ஒரு விருப்பத்தை வந்து தெரிவிச்சிருந்தார். நம்ம எதிர்பார்க்கிறதே அது போன்ற இளைஞர்கள், அந்த மூன்றாம் தலைமுறை தொண்டர்கள், அதாவது அவருடைய தாத்தா புரட்சி தலைவரோடு இருந்திருப்பாங்க, அப்பா அம்மா அவங்க யாராவது வந்து அம்மா காலத்தில் இருந்திருப்பாங்க. இவர்கள் இன்றைக்கு அரசியலுக்கு வர்ற பொழுது அதிமுகவில் நம்மோடு அவர்கள் பயணிக்கணும் அப்படிங்கறத நம்முடைய விருப்பம். சோ இந்த அரசாங்கத்துல வந்து எந்த அரசாங்கம் நடந்தாலும் அதுல தவறுகள் நடக்கும், தவறுகளே நடக்காத அரசாங்கம்னு ஒண்ணு இருக்காது.
இந்த அரசாங்கத்துல வந்து எந்த அரசாங்கம் நடந்தாலும் தவறுகள் நடக்கும், தவறுகளே நடக்காத அரசாங்கம் இருக்காது.
ஆனா அது மக்கள் ஏற்றுக்கொள்ளுகிற வகையில ஒரு குறைந்த தவறுகளோடு அதிக பலன்களை மக்களுக்கு பெற்றுத்தருகிற ஒரு அரசாங்கமா வந்து இருக்கணும்.
ஆனா அது மக்கள் ஏற்றுக்கொள்ளுகிற வகையில குறைந்த
அப்படி இவர்கள் செயல்படுவார்கள் நம்ம எதிர்பார்த்தோம். பட் இந்த கொரோனா விஷயத்துல வந்து அந்த ஊரடங்குக்குள்ள ஒரு ஊரடங்கு, அதாவது லாக்டவுன், அதுக்குள்ள ஒரு லாக்டவுனை போட்டு ஒரே நாள்ல பயங்கர கூட்டத்தை கோயம்பேடுல கொண்டு போய் சேர்த்து அந்த கோயம்பேடை வந்து ஒரு தொற்று மையமாக மாற்றி இன்றைக்கு சென்னையும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் அந்த மாவட்டங்கள் வந்து ரொம்ப மிக கடுமையான ஒரு பாதிப்புகள்ல இருக்கிறாங்க. தினமும் 1000 பேருக்கு மேல இந்த பாதிப்புகள் வந்து ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. இதுல இருந்து எப்படி அரசாங்கம் இவர்களை மீட்டு வர போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த பகுதிகளில் கட்சியினுடைய செல்வாக்கு வருகிற தேர்தல் எப்படி இருக்குங்கிறது தெரியும். நம்மால முடிஞ்ச வரைக்கும் ஒண்ணு, கட்சிக்கு நல்ல பெயர், ரெண்டாவது புரட்சி தலைவர் மேல ஒரு பற்றும் ஒரு இந்த கட்சி நல்லா இருக்கணும், அம்மா அவர்களது வழிகாட்டுதல்ல இந்த கட்சி இது வந்து ஒரு நான் பல முறை சொல்றது போல ஒரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்பியோ ஒரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை நம்பியோ, இப்ப அவர் கூட ஒருத்தர் போடி தொகுதியில இருந்து பேசினாரு, அந்த அந்த பகுதியில எந்த ஒரு அவருடைய குறைகளை வந்து அவர் சொன்னாரு.
பெயர், ரெண்டாவது புரட்சி தலைவர் மேல ஒரு ஒரு
ஸோ இந்த ஒரு 4-5 பேர் இன்றைக்கு முன்னணியில் இருக்கிற எடப்பாடி பழனிசாமி, தங்கமணி, வேலுமணி, சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கரோ, OPSO இவர்களை நம்பி அதிமுக இல்லை. புரட்சி தலைவரும் அம்மா அவர்களும் இந்த விதியை உருவாக்கி அதிமுக தொண்டர்களை, அடிப்படை தொண்டர்களை நம்பித்தான் இந்த கட்சியை வந்து கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க.
விதியை உருவாக்கி அதிமுக தொண்டர்களை, அடிப்படை தொண்டர்களை நம்பிதான் இந்த கட்சி.
அதை காப்பாற்றுகிற வகையில நம்ம வந்து செயல்படுவோம். தொடர்ந்து இது போல இன்னும் எல்லாருடைய கருத்துக்களையும் வந்து நம்ம கேட்போம். கேட்டுட்டு அந்த அடிமட்ட தொண்டர்கள் மட்டத்துல இந்த கட்சியை நம்ம வலுப்படுத்துவதற்கும் வருகிற தேர்தலில் இந்த கட்சி வெற்றி பெறுவதற்கும் நம்மால இயன்ற வரைக்கும் அந்தந்த பகுதிகளில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நம்ம இப்ப பேசுற நிகழ்ச்சிகள் எல்லாமே கூட நிச்சயமா கூர்ந்து கவனிக்கப்படும். அதுல இருக்கிற குறைபாடுகளை வந்து ஏதாவது தீர்ப்பதற்கு அவர்கள் முயற்சிக்கட்டும். நானும் ஏதாவது இதை நல்லா சம்மந்தப்பட்டவங்க கவனத்துக்கு இதை எடுத்துட்டு போகலாம்.
இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட எல்லோருக்கும் நன்றி. இது போல தொடர்ந்து நம்ம வந்து இந்த சந்திப்புகளை செய்வோம். நீங்களும் உங்க பகுதிகளில் இருக்கிற இன்னும் நம்ம எல்லா அடிப்படை உறுப்பினர்கள்ட்டையும் இந்த கருத்தை கொண்டு போய் சேர்த்தணும். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.